புத்தாண்டு அதுவுமா மத்திய அரசு வந்து யாருமே எதிர்பாராமல் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசை கொடுத்துருக்காங்க சொல்லுவேன். உங்ககிட்ட இருக்கிற வாகனத்துக்கு ஏற்கனவே நீங்கள் FASTag பண்ணியிருந்தால் புதுசாக இப்போ KYV பண்ணுறதுலேருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. அதுதாங்க ஒரு மிகப்பெரிய பரிசுன்னே சொல்லுவேன். ஏன்னா ஒரு தலைவலி பிடிச்ச ஒரு பெரிய ஒரு வேலையாக இருந்தது. ஏற்கனவே வாகனத்தில் FASTag பண்ணவங்களுக்கு அதிலிருந்து விலக்களிச்சுட்டு இனிமேல் யாரெல்லாம் புதுசாக FASTag பண்ண போகிறாங்களோ வாங்க போகிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த கேஒய்வியை பண்ணால் போதும். அதுவும் FASTag யார் இஷ்யூ பண்ணுறாங்களோ, பேங்க்கோ இல்லாட்டி ஏதாவது இன்ஸ்டிடியூஷனோ FASTag இஷ்யூ பண்ணால் அவங்களே அந்த KYV பண்ணணுன்ட்டு மத்திய அரசாங்கம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி அறிவிச்சிருக்கிறாங்க. சமீப காலமாக பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் கொண்டு வா, இந்த டாக்குமெண்ட் கொண்டு வான்ட்டு எல்லா அரசாங்கங்களும், அதாவது மாநில மற்றும் மைய அரசாங்கம் வந்து நம்மளை எல்லாம் வந்து ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலை சரி பண்ணுறோன்ட்டு எஸ்ஐஆருக்காக எல்லாரையும் டாக்குமெண்ட்டை கொடுக்க சொல்லி மக்களை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தினாங்க. அதுக்கும் சில மாதங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்கள் வாகனத்துக்கு நீங்கள் FASTag வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு KYV, அதாவது எப்படி பேங்க்கில் வந்து கேஒய்சி பண்ணுறோமோ அந்த மாதிரி KYV நோ your வெஹிக்கிளுக்கான டாக்குமெண்ட் கொடுக்கணும். அதாவது ஃபாஸ்டேகையும் ஆதாரையும் பேன் கார்டையும் அட்டாச் பண்ணணுன்ட்டு சொல்லி ரொம்பவே வாகன ஓட்டிகளை கஷ்டப்படுத்தினாங்க தான் சொல்லுவேன். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஓரளவுக்கு அதுலேருந்து தப்பிச்சாங்க. ஆனால் பல மாநிலங்களில் KYV பண்ணாத வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது நிறையவே பெனால்ட்டி போட்டாங்க. டோல்கேட்டில் சில இடங்களில் வாகனத்தை அனுமதிக்கிறதுல சிக்கல் இருந்தது. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குற மாதிரி ஏற்கனவே வாகனங்களுக்கு வந்து FASTag பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக கேஒய்சி பண்ண வேண்டான்ட்டு இப்போது அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, இனி KYV எந்த மாதிரி வாகனங்களுக்கு தேவைப்படும்? நம்பர் ஒன்று, புதுசாக வாங்க போகிற வெஹிக்கிளுக்கு இனி நீங்கள் FASTag ஒட்ட போகிறீங்கன்னா அந்த FASTag வாங்கும்போதே எந்த கம்பெனி அதை இஷ்யூ பண்ணுறாங்களோ அவங்களே உங்கள் வாகனத்துக்கான கேஒய்வியும் பண்ணிடுவாங்க. ஃபாஸ்டேகை உங்கள் வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் ஆர்சி, அப்புறம் உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டெலாம் இணைச்சிருவாங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வண்டியில் ஒட்டி இருக்கிற FASTag வந்து லூஸாக இருந்ததுன்னா, அதாவது சரியாக ஒட்டாமல் இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் KYV பண்ண வேண்டியிருக்கும். பல பேர் பார்த்தீங்கன்னா FASTag வண்டியில் ஒட்டாமல் கையில் வச்சுருப்பாங்க. டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது அதை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு அந்த காருடைய ஜன்னல் வழியாக காண்பிப்பாங்க. ஆனால் இனி அந்த கதையெல்லாம் இல்லை. அந்த மாதிரி FASTag ஒட்டாத வாகனங்களுக்கும் KYV பண்ண சொல்லி கேட்பாங்க.
அடுத்தது ஃபாஸ்டாக மிஸ்யூஸ் பண்ணியிருந்தால் அதுக்கு வந்து KYV பண்ண வேண்டியிருக்கும். மூணாவது, ஃபாஸ்டாகுடைய டேக் வந்து டேமேஜ்டாக இருந்தால், இல்லாட்டி அதில் வேறு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்கு மறுபடியும் KYV பண்ண சொல்ல போகிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் KYV Post-activation கிடையாது. அதாவது வண்டி வாங்குறதுக்கு முன்னாலேயே ஆக்டிவேட் பண்ணணும். ப்ரீ ஆக்டிவேஷன் தான், Post-activation கிடையாது. இரண்டாவது, வங்கி வந்து வாகன் போர்ட்டல் மூலம் முன்கூட்டியே வெரிஃபை பண்ணிட்டு உடனடியாக அதை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. நம்ம சொன்னது எல்லாமே தனியார் வாகனங்களுக்கு மட்டுமே வந்து அப்ளிகபிள். கமர்ஷியல் வாகனங்களுக்கு பழையபடியே அவங்க KYV பண்ண வேண்டியதாக இருக்கும். நண்பர்களே, மத்திய அரசின் இந்த நடவடிக்கை உண்மையிலேயே வாகன ஓட்டிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் தான் கொடுத்துருக்குன்னு சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.